Hi friends, நம்ம வைகை ஆற்றுல தான் இன்றைக்கி இருக்கேன் நான். நம்ம வைகை ஆற்றுல வந்து எப்பயுமே இந்த இடம் தான் நம்ம மீன் பிடிக்கிற இடம். பாருங்கள் எப்படி இருக்குது லொக்கேஷன்னு. இந்த இடத்துலலாம் இப்போ நம்ம மீனே பிடிக்கிறதில்ல. எதனாலனா மீன் கடிக்கிறதே இல்லை. அதனால தம்பி ஜான் வேறு இருக்காப்புல. தம்பி ஜானுக்கு வந்து ஒரு டெஸ்ட் வைக்கணும். என்ன டெஸ்ட்னா, இந்த இனி வரப்போகிற ஒரு வாரம் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா தம்பி ஜான் வந்து இந்த நம்ம வைகை ஆற்றுல வந்து எத்தனை மீன் பிடிக்கிறாரு அப்படின்ற ஒரு வீடியோ பார்ப்போம். ஒரே வீடியோவாக நம்ம இல்லாமல் ஒரு வாரம் எப்படி மீன் கடித்து அந்த மீனை எத்தனை மீன் கடிக்குது, எத்தனை மீன் மிஸ் ஆகுதுன்றதை நம்ம பார்ப்போம். இதை வந்து நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். தம்பி ஜானுக்கு வந்து இந்த லொக்கேஷனில் பார்த்துக்கோங்க. இந்த லொக்கேஷன் ஃபுல்லாக அப்படியே இந்த லொக்கேஷன் ஃபுல்லாக வந்து என்கிட்ட அவரும் கேட்டிருக்காப்புல. இந்த ஒரு வாரம் நான் ட்ரை பண்ணுறேன், எத்தனை மீன் கிடைக்குதோ எல்லா மீனையும் காட்டுவோம். ஒரு வாரம் முயற்சி, மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். தம்பியோட ஜான் வந்து சூப்பராக பிடிச்சும் காட்டுவாப்புல. பார்ப்போம், நானும் வெயிட்டிங்காக இருக்கேன், பார்ப்போம்.
ஒரு வாரம் பிடிச்சி காமிக்கிறேனே.
இந்தா பாருங்கள், பார்ப்போம். நன்றி.
ஸ்ட்ரைக் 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 அடிச்சிருச்சு. பிடிச்சாச்சு ஒன்று. ஐயோ, ஜம்பிங்க பாருங்க எப்படி மிஸ்ஸுண்டு.
ஐயோ மிஸ் ஆயிடுச்சு.
எடுத்துட்டேனே.
எடுத்தியாடா இல்லையாடா?
எடுத்துட்டேனே எடுத்துட்டேனே பதறாதண்ணே.
அடிச்செடுத்தியா? அடிச்சத அப்படியே வா, கிட்ட கீழே வா. பெரிய வரா, இப்போதான் அடித்தோம். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணோம், இப்போதான் கிடச்சிச்சு. நிற்கிது மீன் நிற்கிது, அடிச்சுட்டு நினைக்கிறேன். அடிச்சிச்சு அடிச்சு, ஐயோ மிஸ்ஸு மிஸ்.
குறி பொடி விட்டு இப்படி வரட்டேன் அப்புறம்
பையன் வேண்டாம் நீ அந்த வந்து கோ கோ கோ
அப்படியே இருக்குது. ஐ
ஈரா அந்த ஒன்று விரட்டி விடுறான்.
அது வாயில மீன் வச்சிருக்குடா கோபப்பட்டு.
ம்
வாயில மீன்.
அடிச்சு அடிச்சிருச்சு. ஐயோ மிஷின் பிடிங்கிருச்சு, மிஷின் பிடிங்கிருச்சு, மிஷின் பிடிங்கிருச்சு. மிஷின் கைப்பிடி கட்டாயிடுச்சு. மீனை பிடிச்சாச்சு. அடிச்சு அடியில் மிஷின் கைப்பிடி உடஞ்சி போச்சு. இந்த மீனை பிடிச்சாலும் கைப்பிடியே உடஞ்சி போச்சு. ஆனால் மீனை பிடிச்சாச்சு. மீனை ஒரு வழியாக பிடிச்சாச்சு.
இப்போ ஒரு வெறா மீன் பிடிச்சிருக்கேன். இந்த மீன் பிடிச்ச வீடியோ வந்து எடுக்க முடியல. சைஸ் பாருங்கள், எப்படி சைஸ், ஜெயண்ட் சைஸு. எப்படி ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும். பீஸை பாருங்க, எப்படி பீஸுன்னு. சைஸ் நல்ல சைஸு. மீனை பாருங்கள், மீனை பாருங்கள், கை சைஸு, கையளவு இருக்குது. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தா அடிச்சிருச்சு. மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டாங்க. உள்ளே எப்படி மாட்டிக்கிட்டாங்க, உள்ளே எப்படி மாட்டிப்பாங்க ரெண்டு முள்ளு. போடுறா, நிப்பாட்டுறா, சூப்பர். போடுறா போடுறா, தூக்கிறா, சைஸ்ரா, தூக்கி பிடி. அடிச்சிச்சா அடிச்சிச்சா
ராடுறா ஆடுறா.
அடிச்சிருச்சு.
ஏய் இது என்னடா பட்டு பட்டுன்றது? ஏய் ராடுறா கூப்பிட்றாரா? இது இல்லையா பெருசுடா விரட்டினது.
எனக்கு ஒன்று அடிச்சிருச்சு. ஒரு வரா போட்டாச்சு. ஒரு எப்படியும் ஒரு அரை கிலோ இருக்கும். நல்ல சைஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்பார்த்த ஒரு வாரம் மீன் தம்பி ஜான் வந்து வீட்டிலே பாதுகாத்து நமக்கு காட்டணும்னே வச்சுருந்துருக்காப்புல. அது வந்து லைவாக காட்ட முடியல, ஃபோட்டோவாக காமிச்சிருக்காப்புல. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.